சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
For appointments, 99942 44111, 99942 11666.
அழகும் வசீகரம் எண்ணமும் கொண்ட rishabarasi நேயர்களே, உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் ராகு பகவானும் 4ஆம் வீட்டில் கேது பகவானும் வருகின்றார்கள். இதன் அமைப்பாற்றல் என்னன்னா, தொழில் மாற்றங்கள் இடமாற்றன்றது கண்டிப்பாக உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அப்ப இத்தனை நாட்களாக வேலைக்கு போயிட்டு இருந்தவங்க சொந்தமா தொழில் செய்யணுன்ற ஆசை இருக்கிறவங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கும். அப்ப இந்த தொழில் வந்துருச்சு, நாம முதலீடு போட்டு தொழில் செய்ய போறோம் அப்படின்ற ஒரு விஷயத்துல இவங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா உங்கள் ராசியிலேருந்து 2ஆம் இடத்துக்கு குரு பகவான் வந்திருக்கிறார், இப்போ வரப்போறார். அப்ப இந்த அமைப்பாற்றல் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆசைகள் வரும். இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணா டெவலப்மெண்ட் பண்ணணும், இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும், அதுமாதிரி சொந்தமாக தொழில் செய்கிறவங்க தொழில் விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த rishabarasiக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் தெரியாமல் இன்னொருத்தரை நம்பி முதலீடு போடுவது உங்களுக்கு இழப்புகள் மட்டும்தான் சந்திக்கும். இந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதாவது rishabarasiக்காரர்கள் பல இடத்தில் ஏமாற்றத்தை அடைவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் உங்களுக்கு கண்டிப்பாக உருவாக்கி கொடுத்துவிடும். அதனால எதையும் யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்றது ஃபர்ஸ்ட் உங்களை நீங்க நம்புங்க ஒரு விஷயத்துல. அதுக்கு அடுத்தபடியாக தொழிலுடைய நுணுக்கத்தை அறிந்து கொண்டு முதலீடு போடக்கூடிய விஷயத்துல கவனம் செலுத்தினா மட்டும்தான் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான அற்புதமான ஒரு வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு அமைத்து கொடுக்கும். 10ல ஒரு பாவியாச்சும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்ற மாரி கோச்சாரத்துல 10ல ராகு பகவான் வர்றதுனால தொழில் விஷயத்துலதான் வந்து நிறைய ஆசைகள் ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், டெவலப்மெண்ட் பண்ணணும், இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும், ஏற்றுமதி இறக்குமதி பண்ணணும், பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற ஆசைகள்லாம் வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் அதோட முதலீடு உங்கள் கையில் இருக்குதா, அதை சமாளிக்கக்கூடிய திறமைகள் இருக்கிறதா அப்படின்றத ஆழ்ந்து சிந்திச்சு முடிவெடுக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த நேரத்தில் இருக்கின்றது. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் ஹவுசிங் லோன், வீடு கட்டுவதற்கு லோன் போடுறது அல்லது வீட்டு பத்திரத்தை கொண்டு போய் லோன் போடுறது, இதில் மட்டும் கொஞ்சம் தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. இந்த ஹவுசிங் லோன் சம்மந்தப்பட்டது, வீட்டு அடமான கத்திரத்தை லோன் போடுறதுனால இது கட்ட முடியாமல் தடுமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக உருவாக்கி கொடுத்து விடும். ஆனால் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களோட உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன பாதிப்பு தொந்தரவு ஏற்படுத்தி கொடுக்கும், நுரையீரல் பாதிப்புகள் கொடுக்கும். அதே போல குடும்பத்துக்குள்ளார பல சங்கடங்கள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாமே நெகட்டிவாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி என்ன இருக்குது அப்படின்னா, அத்தனை பிரச்சனையும் சமாளித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிமுறைகளும் அனுபவங்களும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய காலகட்டங்களாக இந்த நேரத்தில் உங்களுக்கு அமைய போகி இருக்கின்றது அப்படின்றது மனதிற்கு ரொம்ப மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணங்கள் உங்களுக்கு கொடுக்க போயிருக்கின்றது. குறிப்பா சொல்லப்போனா இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு இந்த 2025 ஆகஸ்ட் மாசத்துக்கு பிறகு நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகங்களும், பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய விஷயமும், டைவர்ஸ் ஆகாம இழுத்தடித்து கொண்டிருப்பவர்கள டைவர்ஸ் ஆகி இரண்டாவது திருமணம் நடைபெறக்கூடிய யோகம் அமைப்பாற்றலும் இந்த காலகட்டங்களை ரிஷபராசிக்காரர்களுக்கு அற்புதமான முறையில் அமைய போக இருக்கின்றது. அதே போல வந்து திருமண யோகங்கள் மட்டுமல்ல, சுப விரிய செலவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் பலப்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய குடும்பத்துக்குள்ளார உங்க மேல தேவையில்லாத வீண் பழிகள் அவச்சொல்ல ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருந்திருக்கும். அந்த பிரச்சனை இருந்தெல்லாம் மீண்டு வெளிவரக்கூடிய அற்புதமான ஒரு வழிமுறைகளும், உங்க மேல இருந்த அவச்சொல்லை விலக்கி நல்ல பேரை உருவாக்கி கொடுக்கக்கூடிய தன்மைகள் பலங்களும் இந்த நேரத்தில் உருவாக்கி கொடுக்கும் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு வழிமுறைகளும் அற்புதமான செயல்களும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்க போயிருக்கின்றது அப்படின்றத மனதில் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும், சினிமா துறையில் இருப்பவர்களுக்கும், விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல காலங்கள் பொறுக்க போகிறது. அப்ப நல்ல காலங்கள் உங்களுக்கு வரப்போகிறது அப்படின்ற ஒரு விஷயங்கள் புதிய புதிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பா சொல்லப்போனா கலைத்துறை, சினிமா துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு தேடி வந்து அமைச்சு கொடுக்கும். இது அளவுக்கு அதிகமாக வரும்போது எதை நாம எடுத்துக்கொள்ள வேண்டும், எதை எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் தெரியாத அளவுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நேரத்துல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுபவ அறிவுகளை வைத்து உங்களுடைய நுணுக்கத்தை அறிந்து கொண்டு எதை நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், எதை அவாய்ட் பண்ணணுன்றதை நீங்களே புரிந்து கொண்டு செயல்படுத்தினீர்கள் என்றால் பல வெற்றிகள் உங்களுக்கு குமியக்கூடிய காலகட்டங்களாக இந்த நேரத்தில் அமைய போகிருக்கின்றது அப்படின்றத ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பா சொல்லப்போனால் இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மல்லிகை கடைக்கு, ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு, இல்லை ஒரு ஜவுளி கடைக்கு வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. இப்போ இவங்களுக்கு ஒரு 2-3 வருஷமாக ஒரு ஆசை இருக்கும், நாமளும் சொந்தமாக தொழில் செய்யலாமே, நமக்கு ஒரு சப்போர்ட்டு கிடைச்சா பரவாயில்லை அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த நேரத்தில் உங்களுக்கு சப்போர்ட், ஆதரவுகள் உங்களுக்கு நிறைய பேர் கொடுக்க போயிருக்கிறார்கள். புதிய முதலீடுக்கு, பணத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட், புதிய நட்புகள் மூலமா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இதை வைத்துக்கொண்டு நீங்க மல்லிகை கடை, ஜவுளி வியாபாரம், ஹோட்டல் கடை, நிறைய விஷயங்கள் சொந்தமா தொழில் செய்யணுன்ற ஒரு ஆசைகள் எல்லாமே நிறைவேற்றி கொடுக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த நேரத்தில் அமைய போயிருக்கின்றது. அப்ப இதெல்லாம் நீங்க நல்ல முறையில பயன்படுத்தி கொள்ள வேண்டிய அமைப்பாற்றலாக இந்த ராகு கேதுகள் உங்களுக்கு கொடுக்க போயிருக்கின்றார். அதனால இந்த ராகு கேதை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பாதிப்புகள், தொந்தரவுகள் உங்களுக்கு கொடுக்குற மாரி இருந்தாலும் இது பல வகையில் உங்களுக்கு நன்மையே, முன்னேற்றத்தையே, வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய உத்வேகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய சொத்துக்கள்லாம் சேரும். அதாவது வந்து பூர்வீக சொத்துல பிரிச்சு பாக பிரிவினைகள் பண்றீங்கன்னா அதுல சில வழித்தட பிரச்சனைகள், பக்கத்தால் இருக்கிற சில வில்லங்கள்லாம் வரும். ஆனா தீர்வு உங்க பக்கம் சாதகமாக முடியும். அப்ப இந்த நேரத்துல பொறுத்த வரைக்கும் கோர்ட்டு கேஸு, ஜாமீன் சம்பந்தப்பட்ட விஷயத்தினால மன உளைச்சல்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்குது. குறிப்பா சொல்லப்போனா நட்பு வட்டத்துல தேவையில்லாத பிரிவினைகளும் மன உளைச்சலும் மனக்கவலைகளும் வேதனைகளும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக இந்த நேரத்தில் இருக்கின்ற காரணத்தினால பேச்சில் நிதானமாக இருக்க வேண்டும், செயலில் கவனமாக இருக்க வேண்டும், உங்க வாழ்க்கைக்கு முன்னேற்ற பாதைகளுக்கு ரகசியங்களை கையாள வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த ரிஷபராசிக்காரர்கள் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றது ரொம்ப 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 முக்கியம் அப்படின்றத ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தபடியா எடுக்கணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த 1.5 வருடத்துல உங்க வாழ்க்கைக்கு எல்லா வகையிலையும் ஒரு மாற்றத்தை வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்றால் உங்களை பொறுத்த வரைக்கும் திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு, அதாவது குறிப்பா உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரும் காலகட்டங்கள்ல திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு தரிசனம், படியேறி தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய சிறப்பான ஒரு வளர்ச்சி கொடுக்கும். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் எனக்கு தெரியாது அப்படின்ற ஒரு அமைப்பாட்டில் இருந்ததுன்னா பௌர்ணமி நாள்ல திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லா வகையிலுமே உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பாற்றல் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். இந்த உடல் ஆரோக்கியத்துல பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல்லு சம்பந்தப்பட்டது, கைகால் வலி சம்பந்தப்பட்டது, முதுகு தண்டு வலி பிரச்சனைகள், இந்த 4 வகையான பிரச்சனைகளை நீங்க எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகளாக இருக்கின்றது. அப்ப இதனால திடீர் மருத்துவமனை செலவுகள்லாம் உருவாக்கி கொடுக்கும். கடன் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா கவனமா இருக்க வேண்டும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். சொந்த பந்தத்திலையும் நண்பர்களிடத்திலையும் வரவு செலவு வைத்துக் கொள்ளாதீங்க. அது பல சங்கடத்தையும் பல பிரச்சனைகளும் நீங்க எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகளாக உருவாக்கிவிடும் அப்படின்றத உங்களோட மனதில் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். பொதுவாக இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஒரு 80% சாதகமாகவும் 20% பாதகமாகவும் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இது சரியான முறையில் பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய அனுபவ அறிவுகளை வைத்து பயன்படுத்தி கொள்வது சிறப்பு தன்மைகளை கொடுக்கும். அதே போல இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விசேஷமான ஒரு தன்மைகள் உண்டு இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்கள் உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துலலாம் வந்து எந்த ஒரு ரகசியம் நீங்கள் யார்ட்டையும் சொல்லாதீங்க. அவங்க சொல்லக்கூடிய குறைகள் சொன்னாங்கன்னா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது காது கொடுத்து கேட்டு இது இன்னொருத்தட்ட போய் சொல்லும்போது பார்த்து நீங்கள் சொல்லாத விஷயத்த சொன்னோன்னு சொல்லி கூட தேவையில்லாத வீண் பழிகள் அவச்சொல்லுக்களை நீங்கள் ஆளாகுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் ரொம்ப அதிகமாக உருவாக்கி விடும் அப்படின்றதெல்லாம் இருக்குது. அதனால இந்த செயல்களை பேச்சில் நிதானமாக இருக்க வேண்டும் அப்படின்றத உங்க வாழ்க்கைக்கு கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எக்காரணத்தை கொண்டு ஜாமீன் மட்டும் போடாதீங்க. அந்த ஜாமீன் போட்டீங்கன்னா தேவையில்லாத ஒரு மன உளைச்சலுக்கு நீங்கள் பிரச்சனைக்கு உள்ளாக வேண்டிய சூழ்நிலைகள் உருவாக்கிவிடும் அப்படின்றது இருக்கிறது. மேல் அதிகாரிகளுடைய பழக்க வழக்கங்கள்லாம் வரும். ஆனால் அந்த நட்பை லிமிட்டாக வைத்துக் கொள்வது உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றப்படும் அப்படின்றது இந்த ராகு கேது பெயர்ச்சி சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு வழிமுறைகள் ஆகும்.